அண்ணா
ஏன் பாப்பா?
ஏன் இறங்கி வந்தா செத்தா போயிருவேன். உடம்பு சரி உடம்பு சரி என்ன இதுல வந்தா இறங்குற போட.
ஓய், ஏன் பாப்பா?
அண்ணா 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 என்னண்ணா அப்படி வாய் கெஞ்சற?
பாப்பா ஓய், ஏன் பாப்பா?
அண்ணனா, இந்த ஊரான ஊருக்குள்ள நான் தன்னந்தன்மையில இந்த இருட்டுக்குள்ள ஒட்ட மூட்டை புள்ள தனிமையில வந்திருக்கிறேன்னு.
ஓய், ஆமா, ஆ ஆ, ஒட்ட முட்டை பிள்ளையா?
ரெண்டு ரூபாய்க்கு சவுண்ட் வச்சு பேசுறானே.
டே டே ஆக மத்ததே ஒட்ட பிள்ளை.
ஆ, அட பொட்ட பிள்ளை.
ஆமா, பொட்ட பிள்ளை.
சரி. ஆ,
நான் தன்னந்தனிமையில வந்திருக்கிறேன் இருட்டுல.
ஆமா.
நானு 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 யாட்டு நான் போறது அண்ணா?
ஆ, நீயே நீயே நீயா?
ஏன்டா அப்படி நெஞ்ச பூந்துக்குச்சே என்ன ஏதாவது உள்ள?
அடிக்காதாயா, இந்தாயா, அடிக்காத பேசு. ஆமா ஆமா, என்கிட்ட ஒரு ஆள் இருக்கிறான்.
அப்படியா அண்ணண்ணா? யாரு, எப்பேற்பட்டவர், எப்படி இருப்பாரு, அவர் பேரு என்ன, அவர் எப்படின்னா கலரு?
கலரெல்லாம் அருமையான கலர் தான்,
கலரு அருமையான கலரா?
உன்னை விட கலரா இருப்பான்.
என்ன விடவா?
ஆமா.
ஏன்னா என்னோட கலர் இருப்பாருன்னு சொல்ற இல்ல, அவர் பேரு தான் என்ன?
ஓய், ஆமா. அவன் பேரு கேக்குற, அவன் பேர் சுனில்குமார்.
ஆமா, என்னது?
சுனில்குமார்.
சுனில் குமார்.
ஆமா.
சுனில் குமார் கூப்பிட்டா வருவாரா?
வரமாட்டான்.
ஏன்
அவன் முழு பேர் வச்சு கூப்பிட்டா அவன் வரமாட்டான்.
ஏண்டி அப்படி என்னடி வச்சு கூப்பிடுறது? ஏண்டி
அவன் பேரை சாட்டா கூப்பிட்டாதான் வருவான்.
என்னடி குருப்பா? ஏ
சுண்ணின்னு கூப்பிடு.
யாரா இருந்தாலும்
பாவத்தை.
சுனில்னு கூப்பிட்டு வருவான்.
ஓ, சுனில்ல கூப்பிட்டா வருவாரா?
ஆமா.
வந்து என்கிட்ட என்னை பார்த்து என்னை பார்த்து என்னை பார்த்து நல்லா ரசிப்பாரா?
நல்லா ஆ பார்த்து பார்த்து அருமையா ரசிப்பான். ம்,
நீ முட்டு முட்டு மாதிரி கச கசனே பண்ணிவிடுவான்.
ரசிப்பதில் அவரை விட்டு ஆளே இல்லையா? இது யாரு புதுசா இருக்கு.
நீ மட்டும் கொஞ்சம் தாராளமா விட்டுப்பாரு, என்ன செய்தின்னு கேட்டுருவான்.
ஆமா, கைக்கு சிக்கனா போதும்னுக்கிறான் ஆளு.
அப்படியா?
ஆமா, அவனை போய் பாருமா.
சரி, நான் போய் பார்த்துக்கிறேன்.
ஆ,
எல்லாத்தையும் அடக்கி வச்சு போய் மத்தாதுல உட்காரு.
ஓகே.
ரொம்ப நாளாகி ரொம்ப நாளாகி போச்சு.
கோவிலுக்குன்னு
ம்,
வாய பாருங்க. ஐயோ
என்ன என்ன எப்படி இது?
ஏப்பா கொள்ளக்கிறப்ப உங்களை நம்பித்தான் போறேன். போய் பார்த்துட்ட உங்களை நம்பி போலாமா?
அதுக்கு நீ பேசாத தங்க வேலையே கூட்டிட்டு போலாம்.
இதை கூட்டி போய் நான் என்ன பண்றது?
எது
சரி, வாயில வெய்யி.
என்னத்தா?
போறலாம் வாயில வைப்ப வெயில போற பாக்குறேன்.
ஏமா என்னம்மா பிள்ளை பத்தவளாட்டம் கத்துற? ஏன் குடிச்சுக்கிட்டா இருக்கிறேன். ஐயோ நீ சாயாதா, எனக்கு உடம்பு தெரியல ஆயா, வேண்டாம்.
சாமி.
எனக்கு ஏன் மேல சாச்சாதா ஆயா. சிவனே, எனக்கு இப்பதான் குளு ஓய் ஐயோ வலி.
டேய் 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 சட்டால முட்டை நில்லு நில்லு நில்லு.
ஏன் தங்கச்சி
நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், என்னடா உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை. கூட்டம் எதுக்குடா வந்த?
வேண்டாம்.
ஏதோ அண்ணனாச்சேன்னு போடுறேன்.
ஆமா அந்த அந்த அண்ணன்.
ஆமா அண்ணா, நீ சொன்னேன்னு சொல்லி நந்தவன ஓரமா ஒத்தடி பாதையில நான் ஒரு ஒதுக்குப்புறமாத்தான் போனேன்.
ஆமா ஏ பாப்பா ஆ சரி, ஓரமா தான் நீ போய்க்கிற.
ஓரமா தான் போனேன்.
சரி,
இந்த டிரான்ஸ்பரத்துல கரண்ட் அடிச்சா ஒருத்தன் எப்படி இருப்பான்?
கரு கரு கருன்னு தான் இருப்பான்.
கரு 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 பாறாங்களுக்கு பேண்ட் செட்டு போட்டா அப்படி அப்படி ஒருத்தன் நேர்ல வந்து என்ன நறுக்கா நறுக்கான குத்துறானா அண்ணா.
சரி, ஆ ஒரே இடத்துலயே குத்திவிட்டான்.
ஆமா,
வீர அவன் நான் கேட்டு வர்றது. டேய் பிள்ளை எங்க பிள்ளை பாட்டுக்கு ஓரமா தான் வந்துட்டு இருந்துச்சான்.
சரி சரி.
என்னடா ஒரே இடத்துல போய் நறுக்கு நறுக்குன்னு குத்துறியா? என்னடா வச்சுட்டு இருக்கிற பேண்ட்ல?
டேய் வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த துண்டு அப்பப்போ அவுந்துக்கும், அதனால இந்த துண்டை முடிச்சு போட்டு வச்சிருந்தேன்.
ஆ ஆ சரி, ஆ
அந்த முடிச்சுக்குதுன்னு தெரியாத போய் பட்டிருக்க மாட்டா. வேறெல்லாம் ஒன்றும் இல்லைடா சண்டால.
அதை ஏன்டா முடிச்சு போட்டு வச்சுக்கிற? அவுத்து விட்றா பிள்ளைய.
அவனுக்கு வேற எதுவுமே இல்லைன்னு எல்லாத்துக்குமே தெரியுமே.
அப்படியா
ஆ டேய் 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 ஷூ.
ஆளை பார்த்தாவே தெரியலையா?
ஆ
பாப்பா?
என்னடா இருந்துச்சு?
முடி துண்டை தான் முடிச்சு போட்டு வச்சிருந்தானா, அந்த முடிச்சு தான் குத்தி வச்சான்.
ஓ, துண்டு முடிச்சுதான் வந்து என்ன நெருக்குன்னு குத்திருச்சு.
நறுக்குண்ணா வேற ஒன்றும் இல்லை, அவனுக்கு இல்லை.
இல்லையா? ஏனா வேற எதுவுமே இல்லையா?
இல்லைம்மா வேற ஒன்றும் இல்லை அண்ணே, எதுவுமே இல்லை.
நான் கூட இல்லைன்னு சொன்ன உடனே போன வாரத்துல என்ன ஊரு,
ஆ ஆ பெங்களூரு.
எந்த ஊர்டா நீ எல்லாம்?
இல்லையா போகிறதுக்கு முன்னாடியே கேட்டு வைக்கிறான்.
இந்த மா இந்த மகளிர் ஜிஹெச்ல இந்த அஞ்சு கிலோ அரிசிக்கும் ஐநூறு ரூபா பணத்துக்கும் ஏதோ இந்த ஊர் ஆம்பளைங்களை போயிட்டு வந்தாங்களாமே.
ஆமா ஆமா, இவன் தான் அதுல முத போனான்.
ஏ ஆரம்பத்தில் இல்லைண்ணா
ஐயோ ஆயா, இவனுமா இவனுமா போனா பார்த்தா அதை முடிச்சு போடும்போதே தெரியும்.
இவன் தான் இவன் தான் அதுல மொத ஆளே இவன் தான். ஆமா,
டேய் தாயார் உடுப்பு, நீ முடிச்சு போடும்போதே தெரியும்.
அதுக்கு தான் போட்டு வச்சுக்க. செயலு மேல பட்டுன்னு தான் முடிச்சு போட்டுக்கிறான்.
அதான சண்டால முட்டாரு.
அவன் தான்
ஓய்
ஆறரை போடா.
போய்
அப்படின்னா
சரி ஆயா கத்தாத விட்டு பேசிக்கலாம்.
அண்ணா அழகா ஆத்தூர் வெம்பளகான்னு
பிள்ளை காத்தால புள்ள ஊமலகின்னு
விளக்கு மாறு பூச்சி பெண்ட தேடி விட்டுதே.
ஆ நல்லா இருக்கும்.
என்ன புள்ள என்ன அடிக்கிற?
என்னடா அப்படி? என்னடா?
காலை மடிச்சு உள்ள விட்டனா அப்போல போனா கூட காப்பாற்ற முடியாதாமா.
ஐயோ ஆயா, ஐயோ என்னடா அப்படி?
முன்ன அது சாதாரணமா நினைச்சிட்டேன்.
அதானே விட்டானா
ஆ
ஐயோ ஐயா, ஏன்
தாங்குவியா?
ஆ
செல்வண்ணா என்னடா இது இப்ப வந்தது வரது இப்படி எல்லாம் பேசுறா? வாய் திறந்து பேசுறேன்னு பாரு.
ஒரு பேச மாட்டா.
அவர்லாம் வாயே பேச மாட்டாரு.
என்னைக்கு மௌன ராகம், மௌனம்.
ஓ அப்படியா அண்ணண்ணா?
ஆ இருந்தாலும் ஆ கண்டால்
அப்படி இருந்தாலும் அழகான பெண்களை கண்டால் அழகான பெண்களை கண்டால் அவனுடைய இனிமையான இளையராஜா குரல்ல ஒரே ஒரு பாட்டு எடுத்து விடுவியா?
அட பாடல்.
ஆமா.
அட ஜிங்கிடி ஜிங்கிடி உன் ஏமாமா.
நேத்தி விட்டுலாப்பா.
அட ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு ஒரு சின்ன மொளை உனக்கு இருக்கு. அட்ரா
ஆ சும்மா ரவுண்டு.
ஏய் ஏய் ஏய்
துளி உண்டு
ஆ
மத்தாளுக்கிற என்ன கேட்க மாட்டேன், என்ன பாட்டுதெல்லாம்?
பாடல்ரா.
ஏடா டேய், பார்த்தா சின்னதாவா தெரியுது உனக்கு கண்ணுக்கு?
அட சண்டாளா
ஏய்
ஏன்னா ஒன்று ஒன்றும் ஒரு பக்கம் பார்த்தா பணங்காயாட்டங்குது, சின்ன முளையம்
ஏய் என்ன இது இப்படியெல்லாம்?
அண்ணங்காயா.
தாயாளி.
சின்ன ராஜாவே சிட்டருப்பு என்ன கடிக்குதா, உன்னை சேராம அடிக்கடி ராத்திரி குடிக்குதா. சின்ன ராஜாவே சின்ன ராஜாவே சிட்டெரும்பு புண்டைய கடிக்குதா.
ஏய் ஏய் தாயாளி,
டேய் டேய் ஏன்
என்ன சர்க்கரையா?
கொல்லு நீயே தான்.
மத்தாளா, நான் அடிக்க மாட்டேன். நான் கையில் எடுத்து புடிச்ச தண்ணி வராம வர மாட்டேன்.
ஏண்டா சர்க்கரையா போட்டிருக்குதுங்க?
நீயே பாரு என்ன ஏதுன்னு வந்து தாயோல் கொடுத்த
என்னடாச்சு
என்னடா பிள்ளைய பார்த்து கெட்ட கெட்ட வார்த்தையில பாட்டு பாடிட்டு இருக்கிற?
என்ன பாடுனாங்க?
என்னடா அப்படி தப்பு தப்பா பாட்டு பாடிட்டு இருக்கிற?
கொண்டைய கடிக்குதுடா.
அப்படி பாடுறா.
கோயலோக பையன் தூக்க குறது என்ன பிடிச்சி அடிக்கிற?
உடம்பு சரியில்லைன்னா
உடம்பு ஏறினா அடிக்கிறது மட்டும் நல்லா வலுவா கொடுத்து அடிக்கிறான்.
அண்ணா பாடல் வேணாம், போனால் போகட்டும்.
ஆ சரி சரிம்மா, போனாலும் போகட்டும்.
உன் பாட்டெல்லாம் காலையில மறுபடியும் பாலத்துக்கு வரேன், அங்க உட்கார வச்சு நீ பாட்டு பாடு.
ஆ ஆ ஆ ஏமா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த சீலை புதுசா?
ஓய் என்னன்னா
ஓய்
ஏ அப்பா
ஏண்டா அதுக்கு பேர், ஏய்
ஆ
கைய
அதுக்கு பேர் சீலையா?
அத சீலை டிசைன்டா, டிசைன் பாக்குறேன்.
கைய மணிக்கடை உடச்சு கொலையில சொல்லி விட்டுருவாமா. என்னடா பழக்கம் இதெல்லாம்?
சரி பிள்ளை,
மூன்றரை பவுடர் போட்டு அக்கா தங்கச்சியார் வித்தியாசம் தெரியாது உனக்கெல்லாம்.
அக்கா தங்கச்சியா?
எப்படி ஓடுது?
சரி விடாயா.
ஆமாம்மா, அப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் சீராக தெய்வீக சபை.
ஆ இருந்தாலும் இருந்த வழியிலும் தெய்வீக ராஜசபை.
இது தெய்வீக ராஜ சபையாகப்பட்டது.
ஆ
ஏன் அரங்கேற்றம் எதற்காக தெரியுமா?
என்ன சொன்னால் தெரியும்.
அடியே இன்னும் சண்டி முண்டி சாமிண்டி உத்திண்டி வேதாளி திரிசூல் என்று சொல்லக்கூடிய அகத்தில் ஆயிரத்தி எட்டு அவதாரம், யுகத்துல நூத்தி எட்டு அவதாரம் இருக்கக்கூடிய இன்னும் யாரு?
ஆ சொல்லக்கூடிய சரி சரி. ஆ யாரு?
ஸ்ரீதா ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பச்சியம்மானுக்காக ஐம்பத்தி ஓராவது அமாவாசை கூத்து.
ஆ நாயகி. ஆ திதியை முன்னிட்டு.
ஆமா கூத்து, ஐம்பத்தி ஓராவது கூத்து அமாவாசைக்கு விடாம இன்றைக்கு மண்டல பூஜைக்கு, மண்டல பூஜை தானே,
ஆமா ஆமாமா. ஆ சரி சரி. ஆ மந்திர பூஜை என்ன பூஜை? ஆ உதரவா பூஜை.
அமாவாசைக்கு ஓட வேண்டியது.
ஆமா.
திருவிழா காரணமா தள்ளி போட்டு உதரவா பூஜைக்காக அமாவாசை கூத்த ஒத்தி வைக்கப்பட்டது.
ஆ ஆ ஆமாமா.
அதனால இன்னைக்கு ஐம்பத்தி ஓராவது அமாவாசை பூஜையாகப்பட்டது.
ஆ சரி சரி.
பெரியோர்கள் நிச்சயிக்கப்பட்டுள்ளது.
ஆமா.
அப்படி பெரியோர்கள் நிச்சயிக்கப்பட்ட நாடகம் என்ன தெரியுமா?
என்ன?
ஆமாமா, சிவபுராணம்.
ஆ ஓ சிவபுராணம்.
ஆமா, சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய அடியே பெரியாண்டிச்சியம்மன் பிறப்பு.
சரி சரி. விளங்கக்கூடிய ஆ ஓ பெரியாண்டிச்சம்மன் பிறப்பு இல்லையெனில் ஆ ஆ ஆ முன்பதாக வெளியே வந்தபடினால் யாரு, பெயர் என்ன?
ஆமா, இப்பேற்பட்ட நாடகத்துல அடியே இந்த நாடகத்துல சபைக்கு முன்பதாக வேடமிட்டு வெளியே வந்தபடியினால் நான் யாரு, எமது பெயர் என்ன, எமது விருத்தாந்தியர்களாகப்பட்டது என்ன?
விருத்தாந்தரங்கள் என்ன?
என்னை கொண்டு விடிய விடியனும் என்னென்ன வேலைகளாக நடக்கப் போகிறது?
உன்னை கொன்னா கேட்டு நடக்கும் பாயா.
கேஸ் இல்ல, செட்டே கைலாசம் தான்.
ஆமா, முன்ன ஆற கேட்டு.
ஆமா, அதனால எமது பெயராங்கமலாக என்ன தெரியுமா உமக்கு?
ஆ ஆ ஆ சொன்னால் தெரியும்.
கண்ணம்மோ
ஆ வாய் வளருது. ஆ
அடியே மேகம் பல பலக்க மின்னல் ஒளியை போல
அட போவாத வாட்ட. ஆ போட்டுக்கோ.
கேளடி அம்மா. அதுதான் அடியே சரஸ்வதி தேவி இதோ நானே. அடியே அடியே சரஸ்வதி தேவி இதோ அம்மா நானே. சிங்காரமாக அடியே சரஸ்வதி தேவி இதோ நானே. அடியே.
அடி என்ன நட நடந்து என் பின்னே சடை குலுங்க சரஸ்வதி தேவி இதோ.
ஆமாமா, அப்படி பெரியாண்டிச்சி பிறப்பு என்ற நாடகத்தில் நீங்க வந்தபடியால் தங்களுடைய பெயர் என்ன?
அம்மம்மா ஏ ஏ அப்பா, நீ தான் கோமாளி வரும்போது சோறு திரும்பிட்டு வந்திருப்பான் இருக்குது.
என்ன யா, இத்தனை நாள் நான் பியவத்தனை ஐயோப்பா.
யாருக்கு தெரியும்? அம்மம்மா, அப்படி எமது பெயராகப்படுறது என்ன தெரியுமா?
ஆ ஆ என்ன?
மேகம் பளபளக்க மின்னல் ஒளியைப் போல ஆயிரம் ஆயிரம் தாதி மகள் தங்கள் காலங்கள் தரித்திட எமது பெயரோ கல்விக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதி எமது பெயர்.
சரி சரி. ஆலங்கள் தரித்திட பெயரோ விளங்கக்கூடிய ஓ, கலைவாணி சரஸ்வதி.
ஆமா.
அப்படி கலைவாணி சரஸ்வதியாக இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருமா?
ஏ அடியே, அப்படி கலைவாணி சரஸ்வதியாக நான் இருந்துட்டாலும் என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் இன்னும் எப்படி தெரியுமா?
இருந்துட்டாலும் பத்து மாதம் எப்படி எப்படி?
எமது வேடத்தை பாராட்டி என் தாய் குலங்களாகப்பட்டவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இன்னும் பொன்னுசாமி ஐயா அவர்கள், அவர்கள் மட்டுமல்ல, உங்க பேர் என்னப்பா?
ஆ ஆ ஆ சரி. ஆ
சண்முகம் ஐயா அவர்களும் அவருடைய குடும்பத்திலிருந்து நமக்கு வாரி அன்பளிப்பாக படுத்த அளித்துள்ளார்கள்.
ஆ ஆ சரி.
அவர்கள் மட்டுமல்ல, நம்மை நாடகத்தை கண்டு கழிக்க வந்திருக்கிற ரசிக பொதுமக்களும் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா?
ஆ ஆ ஆ எப்படி?
ஆண் போற பக்கம் அரசு பெட்டாண்டு, பெண் போற பக்கம் பெற்று பெருகி எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும் என்று சொல்லி மேச்சேரி பத்திரகாளியம்மன் சன்னதியாகப்படி எப்படி ஆண்டுக்கு ஆண்டு வாழ் ஓங்கி விளைகிறதோ அது போல மக்களாக குடும்பமும் சீரு செல்வாக்கோடு வாழ வேண்டும் என்று சொல்லி ஐயனை பிரார்த்திக்கிறேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ராமு அற்புதம்.
ராமோ ஜெயம். தேவாதி தேவரெல்லாம் தேவரெல்லாம் அடியே தெய்வம் இந்த கருதாரம்மா கருதாரம்மா. தேவாதி தேவரெல்லாம் தெய்வமிதோ கருதாரம்மா. மும்மூர்த்தி தேவரெல்லாம் தேவரெல்லாம். அடியே தெய்வம் இந்த கருதாரோடி சாமிகளா. அடி தேவாதி அடியே தேவரெல்லாம். அடி தேவாதி தேவரெல்லாம் தேவாதி தேவரெல்லாம். அங்கே தெய்வம் இந்த பிறந்தாரோ மும்மூர்த்தி தேவரெல்லாம்
அம்மம்மா அப்படி கலைவாணி சரஸ்வதியாக இருந்தாலும், கலைவாணி சரஸ்வதியாக இருந்தாலும் அதே தாயா சொன்னேன்.
ஓய், என்னது முன்ன என்னடா சொன்ன? இந்த களவான கிளவான சொன்னேன்னு வச்சுக்கோ, உன்னாட்டம் மத்தாளக்காரோட புத்தி எனக்கு இருக்காது.
ஆ ஓகேப்பா,
அப்படியே உளிச்சு உளிச்சு கையில கொடுத்துடுவா அம்மா.
நீ ஐயா உளிக்கிற செடிகளன்னா அதே உளிஞ்சிக்குது.
ஏன்டா ஏய் தாயை விடுதே.
ஓய் ஆ ஆ
ஆமாம்மா, எப்படி தெரியுமா? தேவாதி தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தெய்வ அமிர்தமாக கணிந்தார்கள்.
சரி சரி சரி.
எதற்காக, என்ன காரணம் தெரியுமா?
ஆ ஆ
தேவர்கள் அனைவருக்கும் நரை பிறை திரை மூப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு நோய்கள் அணுகாமல் இருப்பதற்காக தெய்வ அமிர்தமும் கணிந்தார்கள்.
ஆ ஆ சரி சரி.
அவர்கள் மட்டும்தான் கணிந்தார்களா?
ஆ
இல்லை யார் யார் உதவியோடு கணிந்தார்கள்?
யாராலும் உதவியோடு
என்னென்ன பொருட்களை பயன்படுத்தி கணிந்தார்கள் தெரியுமா?
எப்படி?
அடியே, இரவிலே உதிக்கிறானே சந்திர பகவான்.
ஆ ஆமா.
சந்திர பகவானை அழைத்து ஒரு தூணாக வைத்து, அடியே மந்திரகிரி மலையோர் மத்தாக வைத்து, பாரா பெருங்கடல் பாடமாக வைத்து, ஆதிசேஷன் கழுத்தில் இருக்கக்கூடிய நாக சர்பத்தை அழைத்து அணை கயிறாக பூட்டி தேவாதி தேவர்கள் அனைவரும் வால்புறமாகவும் அசுராதி அசுர அனைவரும் தலைபுறமாகவும் நின்று தெய்வ அமிர்தமாகப்பட்டது கலைந்தார்கள்.
ஆ சரி சரி. ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அந்த அமிர்தத்தில் கடைய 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 யார் யார் பிறந்தா தெரியுமா?
ஆ ஆ ஆ யாராரு யாராருப்பா?
ஏண்டா முக்கற பொறுமையா பேச பக்கத்தில் தான் இருக்கிறேன்.
யாராரு?
யார் யார் பிறந்தார்கள் தெரியுமா?
ஆ ஆ ஆ
முதல் முதலாவாக அந்த அமிர்தத்திலே பூத்தவள் மூதேவி என்று சொல்லலாம்.
அட இன்னைக்கு மத்தாளக்காரனாட்டம்.
மத்த அழகாரனா
ஆமா, அவன் தான் இன்னைக்கு மூதேவி ஆட்டங்கிறான்.
அந்த மூதேவிங்கிற பேரையே அசிங்கப்படுத்தாத நீ, அதை கூட ஈடாக மாட்டாத மத்தாளம்.
ஆ ஏமா? சரி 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 சரி.
இங்க பாரு, முதல் முதலாவதாக மூதேவி என்று சொல்லக்கூடிய பெண் பிறந்தா.
ஆ சரி.
இரண்டாவதாக சிரித்த கலையோட ஸ்ரீதேவி பிறந்தா.
ஆ அட என்ன ஆட்டம்?
ஐயோ ஐயோ, வெகு வரிசையா இருக்கும் போ.
என்னென்ன
காரு துப்பி போட்டு போற கம்முனோட அப்பா தாயோலி.
துப்பாதாயா?
மூன்றாவதாக செந்தாமரையில் மலர்ந்திட்ட கல்விக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதி இந்த மங்கை நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ சரி சரிப்பா.
நான்காவதாக தேவேந்திரனுக்கு மனைவியாக விளங்கக்கூடிய புலம்பசி என்று சொல்லக்கூடிய சசிதேவி இந்திராணி பிறந்தா.
ஆ ஆ சரி சரி சரிப்பா.
அவர்கள் மட்டும்தான் பிறந்தார்கள்.
ஆ சரி சரிப்பா.
அஷ்ட லட்சுமிகளும் பிறந்தார்கள். அடியே, அவர்கள் மட்டுமல்ல சப்த கன்னிகளும் பிறந்தார்கள்.
ஆ ஆ ஓ சப்த கன்னிகள்.
ஆமா, நாங்கள் மட்டும் கிடையாது, அறுபதாயிரம் கன்னிஸ்திரிகளும் பிறந்தார்கள்.
சரி சரி. ஆ ஓ அறுபதாயிரம் கன்னிஸ்திரிகள் பிறந்தார்கள்.
ஆமா, அது அமிர்தத்திலே பிறந்தவள் தான் இந்த கல்விக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய இந்த கலைவாணி சரஸ்வதி.
சரி சரி. ஆ ஆ ஓ கலைவாணி சரஸ்வதி.
ஆமா.
அப்படி கலைவாணி சரஸ்வதியாக இருந்தாலும் மலையிட்ட மன்னன் யாருமா?
ஆ அடியே, என்னையும் திருமணம் செய்த கணவர் யார் தெரியுமா?
ஆ சரி.
அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
எந்த குலத்தை சார்ந்தவர் தெரியுமா?
எந்த ஊர்த்தை சார்ந்தவர்மா?
அடியே, என் கணவரின் பெயரை சொல்லும் பொழுது
ஆ ஆ கணவர் பெயரை சொல்லும் பொழுது
என்ன கீழே குனிஞ்சிட்டு பார்த்தேன்,
கணவர் பெயரை சொல்லும் பொழுது
எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
எப்படி எல்லாம் இருக்கும் தெரியுமா?
எப்படி எல்லாமா இருக்கும்?
கண்ணம்மா
அடே சண்டா முண்டார்கள்.
அடி சத்தியலோகங்காலும் மண்ணே ஏ மன்னவரா, ஏ மன்னவரா பேர் உரைத்து அந்த சத்தியலோகாலும் மனை மன்னவரா பேர் உரைப்பே. எனக்கு ஒரு நல்லா தெரித்த மண்ணே. ஏ மன்னவரா அடி பேருரைப்பே. அடி திருமணமா பாவி செய்த மண்ணே.
அடியே என் மன்னவரே, வாங்கி பேர் உழைப்பே.
போகலாம்.
மலை முடிந்த மண்ணு.
அம்மம்மா, அப்படி கலைவாணி சரஸ்வதியாக இருந்தாலும் மாலையிட்ட மன்னவன் ஆறுமா?
அடியே ஆ ஆ அடியே, என்னுடைய தாய் தெரித்த குணவான் யார் தெரியுமா?
யாரு யாருமா?
அடியே, என்னை திருமணம் செய்த என் கணவராகப்பட்டவர் யார் தெரியுமா?
யாரு?
எப்பேற்பட்டவர் தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
அடியே, சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய
ஓ, சத்திய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய
சதர்முகம் படைத்த பிரம்ம தேவனை நான் திருமணம் செய்தேன்.
ஓ பிரம்மதேவனே.
ஆமா.
அப்படி பிரம்மதேவனை மாலையிட்டு இருந்தாலும்
அடியே, அப்படி பிரம்ம தேவனை மாலையிட்டு இருந்தாலும் வேற என்ன கேக்குற?
இருந்தாலும் உத்தரபாக்கியம் இது உண்டா?
அது
ஏ கோமாளி, ஆதிபத்தியம் இருந்தாலும் வர சொல்றேன்.
உத்தரபாக்கியம். ஓய் மாதுவதரா வாதேரா மா மாதுவதேரா ஆ வாய்சாமி ஓடிய சாமி வா.
அம்மம்மா, அப்படி
அப்படி பிரம்மதேவ மன்னனை மாலையிட்டு இருந்தாலும் உத்தரபாக்கியம் இது உண்டா?
நானும் என் கணவராகப்பட்டவரும் திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் சுப சேமத்தோடு வாழ்ந்து வந்தாலும் நாங்கள் இருவரும் சேர்ந்து எங்களுக்கும் மூன்று மக்கள் இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, மூன்று பிள்ளைகள்.
ஆமா.
யார் யாருமா?
அடியே, உலகத்தை ஓரடியாக சுத்தி வரக்கூடிய நாரத மகா முனிவராகப்பட்டவரும் அவர் மட்டுமல்ல, தக்கன் தரணி என்று சொல்லக்கூடிய மூன்று மக்களும் இன நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளை.
ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரிம்மா.
அப்படி இருந்தாலும் அடியே, இன்றைய தினம் என்னை நாடி வந்துள்ளாயே கேதேரி ஓக்குடி, என்ன என்ன தேடி வந்திருக்கு, என்ன காரணம்?
அப்படி இருந்தாலும் ஆ ஆ ஆ ஓய் ஆ உன் கணவனாகப்பட்ட பிரம்மதேவன் அதிசயமாக அழைத்தார் சொன்னார்.
அப்படியா?
ஆமா ஆமாம்மா.
கணவராக அழைத்து வர சொன்னாரா மன்னவா?